சதுப்புநில காடுகளின் முதன்மை செயல்பாடு என்ன? சரியான விடை கரையோர உறுதிப்படுத்தல் மற்றும் அரிப்பு தடுப்பு. பின்வருவனவற்றில் சதுப்புநிலங்களின் சிறப்பியல்பு அம்சம் எது? சரியான விடை உவர் நீரை தாங்கும். சதுப்புநில காடுகள் போன்ற கடலோர சுற்றுச்சூழல் அமைப்புகளிலிருந்து உலகளாவிய மீன் பிடிப்பில் எத்தனை சதவீதம் கிடைக்கிறது? சரியான விடை முப்பது விழுக்காடு வரை. சதுப்புநிலங்கள் அதிகம் உள்ள நாடு எது? சரியான விடை ஆஸ்திரேலியா. சதுப்புநில காடுகளுக்கு பொதுவான அச்சுறுத்தல் என்ன? சரியான விடை காடழிப்பு மற்றும் கடலோர வளர்ச்சி.